முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதனை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் ஆனி மாதம் 30ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூலை மாதம் 14ஆம் நாள், கிழமை திங்கட்கிழமை. இனி உங்களுக்கான நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, தடைப்பட்ட விருப்பங்கள் நிறைவேறி மகிழ்ச்சியை கொடுக்கும் நாள். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதை முதலீடுகள் செய்வதில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். பரணி, தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். தலைமை பண்பு உங்களுக்கு நல்ல பலனை தரும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். கிடைத்த வருமானத்தை நல்ல முதலீடுகள் செய்து எதிர்காலத்திற்காக சேமிப்பீர்கள். கார்த்திகை, அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் நல்ல முயற்சிகள் மாற்றங்கள் வெற்றி பெறும். தந்தையின் வழி உறவுகள் ஆதரவாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சியில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் செய்து முன்னேற்றத்தை காண்பீர்கள். பணப்புழக்க வழக்கங்கள் நஷ்டத்தை கொடுத்தாலும் அது பின்னால் அது அதாவது ஒரு தேவைக்கு அதிகமான ஒரு முதலீடாக இருக்கலாம். லாபங்கள் குறைவாக இருந்தாலும் முதலீடு முதலீடு தானே. அதனால் ஒரு வருமானம் குறைவாக இருக்கக்கூடிய முதலீடுகளில் அதை செய்து வெற்றி காண்பீர்கள். ரோஹிணி, தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தொழில் சம்பந்தமான பயணங்கள் வெற்றியை தரும். குடும்பத்தில் உங்களுடைய அதிகாரப்போக்கை குறைத்துக் கொள்ளவும். மற்றபடி குழந்தைகள் உங்களுடைய பெற்றோர்கள் எல்லாம் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். நண்பர்களுடன் சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். மிருகசீரிஷம், தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். திட்டங்களை பதட்டப்படாமல் அவசரப்படாமல் செய்தால் வெற்றியை நீங்கள் காணலாம். ஒரு புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இறை வழிபாடு, ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். நண்பர்கள் உங்களுக்கு ஒரு கருத்து வேறுபாட்டால் அல்லது ஒரு விமர்சனங்களால் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல தகவல் உங்களை தேடி வரும். திருவாதிரை, தொழிலில் உங்களுடைய வாக்குத்திறமையால் உங்கள் செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். அதிர்ஷ்டமான பயணங்கள் உங்களுக்கு தேடி வரும். பயணங்களால் லாபங்கள் உண்டாகும். தொழிலில் உங்களை தனியாக அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். புனர்பூசம், வாக்குத்திறமையாலும் தெளிவான திட்டங்களாலும் தொழிலில் ஒரு சில மாற்றங்களை செய்து உங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வீர்கள். பயணங்கள் அதிர்ஷ்டத்தை தரும். தொழிலில் உங்களை தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீர்கள். நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். சகோதரன் சிறிது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். பூசம், தொழிலில் நீங்கள் செய்த மாற்றங்களால் இதுவரை இருந்த தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுடைய முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் வெற்றிகரமாக செயல்பட தொடங்கும். பணவரவு நன்றாக இருக்கும். அதை சிறப்பாக முதலீடு செய்து வெற்றி காண்பீர்கள்.
அரசு இனங்கள் அரசு விஷயங்களில் அலைச்சல்கள் இருப்பதால் அதை இன்று தவிர்க்கவும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். சகோதரர் உங்கள் பேச்சு கேட்டு நடப்பார். ஆயில்யம் நீண்ட நாள் முயற்சிகள் என்று சில மாற்றங்களுடன் அதை வெற்றிகரமாக செயல்படுத்த முடியும். தொழிலில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பயணங்கள் சில பிரச்சனைகளை தருவதால் அதை ஒத்தி போடவும். லாபங்கள் வருமானங்கள் அதிகரிக்கும். அதை சிறப்பாக முதலீடு செய்வீர்கள். மகம் தேவையற்ற சிந்தனைகள் செயல்கள் மனம் விரக்தி அடைய செய்யும். மனம் தனிமையை நாடும். இருந்தாலும் திட்டமிட்ட பயணங்களை மேற்கொள்ளும் போது அல்லது ஆன்மீக வழிபாட்டில் உங்கள் மனத்தை செலுத்தும் போது மனம் இலகுவாகி செய்கின்ற காரியத்தில் சிந்தனை செலுத்தப்படும். அதனால் வெற்றிகளும் கிடைக்கும். பூரம் தொழிலில் நல்ல வருமானங்கள் உண்டாகும். தெளிவான திட்டங்கள் மூலம் லாபத்தை அதிகரிப்பீர்கள். தொழிலில் வரும் சில சில எதிர்ப்புகளை வெற்றிகரமாக சமாளிப்பீர்கள். நண்பர்களுக்காக சில அலைச்சல்கள் தேவைப்படும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் வெற்றிகள் காண்பீர்கள். உத்திரம் தெளிவான திட்டங்கள் மூலம் உங்களுடைய தலைமை பண்பு நிர்வாக திறமையை நிரூபிக்கக்கூடிய காலம் இது. குழந்தைகளால் சில வளர்ச்சிகள் உண்டாகும். பேரும் புகழும் பாராட்டும் கிடைக்கும். நண்பர்களுக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். அஸ்தம் பணி சுமை அதிகரித்தாலும் அது லாபத்தை தருவதால் அதை சுகமாகவே கருதுவீர்கள். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழிலில் அனுபவத்தோடு சொல்படி கேட்டு நடப்பது நல்லது. பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது அவசியம். சித்திரை தேவையற்ற பதட்டங்கள் தேவையற்ற அவசரங்களை தவிர்த்தாலே இன்று உங்களுடைய பணி சுமை குறையும். தொழிலில் உங்களை முன்னிலைப்படுத்த முடியும். பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. அரசு விஷயங்கள் அரசு இடங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சுவாதி தொழிலில் விரும்பிய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். தொழிலில் வரும் எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பெண்களிடம் கவனமும் கண்ணியமும் தேவைப்படும். விசாகம் இன்று அதிகாரிகள் ஆதரவு பெருகும். தலைமை பண்பு நிர்வாக திறமையால் உங்களோட செல்வாக்கை உயர்த்திக் கொள்வீர்கள். நீங்கள் விரும்பிய மாற்றங்களை செய்து தொழிலில் வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். அதற்கு சில எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சமாளிக்கும் திறமை உங்களிடம் இருக்கும். இருந்தாலும் பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. அனுஷம் நீங்கள் உங்களுடைய திறமையான திட்டங்களால் தொழிலில் உங்களுடைய இலக்குகளை அடைந்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் நண்பர்கள் உதவி பெறுவார்கள். கூட்டு தொழில் கூட்டு முயற்சிகள் லாபத்தை தரும். கூட்டாளிகள் புதிய கூட்டாளிகள் அறிமுகமாவார்கள். கூட்டு வியாபாரம் நல்ல லாபத்தை தரும். கேட்டை நண்பர்கள் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். உங்களுடைய திட்டங்களாலும் திறமைகளாலும் சில மாற்றங்களை செய்து நண்பர்கள் உதவியோடு வெற்றிகரமாக செயல்படுவீர்கள்.
பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையும் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமாக நடந்து கொள்வார்கள். தாய் வழி உறவினர்களில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அரசு விஷயங்கள் அரசு இடங்களை என்று தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் செல்வாக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். மூலம் அதிகாரங்கள் மாற்றம் உண்டாகும். புதிய அதிகாரிகள் தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் செய்யும் முயற்சிகள் மாற்றங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும். தொழிலில் சில உங்களுடைய திறமைகள் மதிக்கப்படாமல் போகலாம். இதிலும் கவனமும் நிதானமும் தேவை. புதிய முயற்சிகள் என்று கைவிடுவது நல்லது. பூராடம் என்று பணிசுமை அதிகரிக்கும். உங்கள் திறமையால் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் தெளிவான திட்டங்கள் மூலம் வெற்றி காண்பீர்கள். நண்பர்களுடைய விமர்சனங்களை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இல்லையெனில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சகோதர செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கும். உத்திராடம் என்னதான் தெளிவான திட்டங்கள் இருந்தாலும் இன்று பணி சுமையை தவிர்க்க இயலாததாகிவிடும். பெண்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருப்பதால் அவருடைய கவனமும் கண்ணியமும் தேவை. நீங்கள் செய்கின்ற மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல முடிவுகளை தரும். இருந்தாலும் எதிர்ப்பை சமாளித்து நீங்கள் செயல்பட வேண்டியிருக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். சகோதரன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு விலகும். திருவோணம் பேச்சில் நிதானம் தேவை. வாழ்க்கை துணையை உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது தவறு. நண்பர்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அனுபவஸ்தர்கள் மூத்தவர்கள் பேச்சு கேட்டு நடப்பது நல்லது. அவிட்டம் வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். வாகனத்தில் பயணம் செய்யும்போது கவனம் தேவை. பேச்சில் நிதானம் தேவை. வேற்றுமொழி பேசுபவர்களிடம் மாற்று மொழி பேசுபவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. சதயம் தன்னம்பிக்கை, சுய சிந்தனை இவையெல்லாம் பணி சுமையை கூட்டும். இருந்தாலும் அதை என்று சமாளித்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் புதிய வேலைகளை தவிர்க்கவும். மூத்தோர் சொல் அனுபவஸ்தர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. பெண்கள் பெண் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்வார்கள். பூரட்டாதி இன்று உங்களுடைய வாக்குத்திறமையால் தொழிலில் நல்ல லாபத்தையும் வருமானத்தையும் பெறுவீர்கள். பெண் உறவினர்களால் நன்மை உண்டு. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். நண்பருடன் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். உத்திரட்டாதி சுயதொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். தேவையற்ற அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் விருப்பத்தை நிறைவேற்றி வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள் மனதில் நினைப்பதை உங்களுக்கு டெலிபதி மாதிரி தெரிந்து அவர்களுடைய உதவியை அவர்களுக்கு தேவையை பூர்த்தி செய்யும்போது அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். குழந்தைகளோட செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தி தரும். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் திட்டமிட்ட வெற்றியை எதிர்பார்க்கலாம்.
ரேவதி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். பெண்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்கும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களை திட்டமிட்ட வெற்றிகள் கிடைக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு நல்ல பேரும் புகழையும் பெற்றுத்தரும். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல். வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.